யாராக இருந்தாலும் வாழ்க்கை ஒரு போர்க்களம்தான். ஆனால் அந்த போரில் தோல்வி அடையக்கூடாது. தோல்வி என்பது ஒரு கட்டம் மட்டுமே, முடிவு இல்லை. உலகங்களை உருவாக்கும் சக்தி நான். ஆனாலும் உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தி என்னை விட சிறந்தது என்பதை நீ உணர வேண்டும். வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை சிதற வைக்காது, உயர்த்த வந்தவை. உன் பாதையில் தடை வந்தால் அது தவறு இல்லை. அது உன்னை வலிமையாக்க வந்த என்னுடைய ஆசீர்வாதம். நீ சிந்திக்கிறாய், ஏன் எல்லாமே என்னைதான் தாக்குகிறது? அந்த கேள்விக்கே விடை, நீ வலிமையானவன். நீ இழந்ததால் அல்ல, நீ பூரணமாக வேண்டியதற்காக. ஒரு மரம் உயர வளர வேண்டுமெனில் அதன் வேர்கள் ஆழமாகப் போக வேண்டும். வேர்கள் காணாமலும் மரம் வலுவாக முடியாது. அதுபோலவே உன் வேதனைகள், உன் புயல்கள், உன் சோதனைகள், இவை உன் உள்ளத்தை ஆழமாக வைக்கும் வேர்கள். நம்பிக்கையை இழக்காதே. நீ ஒவ்வொரு முறையும் விழும் போதும் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன்னை எடுக்க, தூக்க, வழிகாட்ட. ஏன் நான் என்று கேட்பதை விட நான் எப்படி என்று கேட்க ஆரம்பி. அந்த கேள்வியே உனக்கு வழியை காண்பிக்கும். இப்போது நீ நிழல்களில் நிற்கிறாய். ஆனால் ஞாபகம் வை, நிழல் இருக்க வேண்டுமானால் வெளிச்சம் இருக்க வேண்டும். அந்த வெளிச்சம் நீயே, உன் உள்ளம்தான். புரியவில்லையா? சும்மா மூச்சை விட்டுப்பாரு. அந்த ஓர் மூச்சே உயிர் இருக்கிறது என்பதற்கான சான்று. அதுவே போதும் ஆரம்பிக்க. நீயும் சாதிக்கலாம். பெரிய கனவுகளை கண்டாலும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். ஓர் உச்சியின் ஊசிக்கு துளியாய் கூட நான் கைவிட மாட்டேன். நீ முன்னேறுகிறாய் என்றால் அது என் ஆசீர்வாதம். நீ விழுகிறாய் என்றால் அது என் பாடம். சத்தியமாகச் சொல்கிறேன், யாம் இருக்க பயமேன்? சுழல் காற்றில் நடந்து காட்டியவர் நானே. அந்த சுழலில் உன்னை வழிநடத்தும் ஒளியும் நானே. அடியேன், உனக்குள்ளே ஒரு மாபெரும் வீரர் இருக்கிறார். அதை வெளியே கொண்டு வா. உன் முடிவுகளை மற்றவர்கள் கட்டுப்படுத்தக்கூடாது.
நீ தேர்வு செய், நீ திட்டம் வை, நீ செயல்படு. சில நேரம் நீ தனியாக இருக்கலாம். ஆனால் தனிமையில்தான் வீரனின் மனம் உருகி உருவாகிறது. பொருத்தம் இல்லை என்றால் போய் வா. பயம் வந்தால் எதிர் செய். வெற்றி தாமதமாக இருந்தால் காத்திரு. அது ஒரு சோதனை மட்டுமே. வாழ்க்கையின் உயரம் என்பது உன் எண்ணங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. பிறர் உன்னை நம்பவில்லை என்றால் பரவாயில்லை. நீ நம்ப வேண்டும். உன் இலக்கை நீ அடைய முடியாதது போல தோன்றலாம். ஆனால் நினைவில் வை, சிவனின் பார்வை உன்னை வலுப்படுத்தும். இப்போது நான் உன்னோடு பேசுகிறேன். இதை ஒரு குறியீடாக எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது. நீ எழுந்து நடந்தால் நீ வாழ்த்திய வெற்றி உனது காலடியில் வரும். அடியேனே, நீ வெற்றி காண வேண்டியவன். உன் வாழ்க்கை ஒரு அரங்கம். அதில் நீதான் ஹீரோவாக நடிக்க வேண்டும். பயப்படாதே, ஓர் அடியனுக்கு என் ஆசீர்வாதங்கள் என்றும் இருக்குமே. ஓம் நம சிவாய. சிவனின் வாக்குகளை நம்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையை மாற்ற இந்த உரையை உங்கள் உள்ளத்தில் பதியுங்கள். கீழே காமெண்ட் பண்ணுங்க. யாம் இருக்க பயமேன். இந்த வார்த்தைகளை பகிர்ந்து மற்றவர்களையும் எழுப்புங்கள். மீண்டும் மீண்டும் கேட்டால் உங்கள் உள்ளம் உறுதியடையும். சிவபெருமான் உங்களுடன் எப்போதும் இருக்கிறார்.